அடேங்கப்பா, ஒரு காலத்துல ஆயுதங்களை இறக்குமதி செஞ்ச நாம இப்ப உலக நாடுகளுக்கு விற்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் நம்ம தேஜாஸ் விமானத்தை வாங்க ஆர்மேனியா தீவிரமா ஆர்வம் காட்டுதாம். நிலைமை என்னன்னா, அஜர்பைஜானோட எல்லை பிரச்சனை ஆர்மேனியாவுக்கு பெரும் தலைவலியா இருக்கு. அதனால அவங்க நம்ம இந்தியா தயாரிச்ச தேஜாஸ் மார்க் ஒன் ஏ இலகுரக போர் விமானங்களை உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. எகிப்து, அர்ஜென்டினான்னு பல நாடுகள் ஆர்வத்தை காட்டின சூழல்ல ஆர்மேனியாவோட இந்த விருப்பம் நம்ம தேஜாஸுக்கு உலக அளவுல இருக்கிற மதிப்பை இன்னும் உயர்த்தி இருக்குது. ஏன்னா ஆர்மேனியா இதுவரைக்கும் பழைய சோவியட் காலத்து விமானங்களை தான் நம்பி இருந்தது. ஆனா அண்டை நாடான அஜர்பைஜான், பாகிஸ்தான், துருக்கியோட கைகோத்து புது விமானங்களை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஆர்மேனியாவுக்கு பலமான மாற்று தேவைப்படுது. இந்தியா ரொம்ப காலமா அவங்களுக்கு ஒரு நம்பகமான கூட்டாளியா இருக்கு. ஏற்கனவே பினாக்கா ராக்கெட் ஏவுதளங்களை நம்ம கிட்ட ரூபாய் ரெண்டாயிரம் கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இப்போ அடுத்ததா என்ன தெரியுமா? வான் பாதுகாப்பிற்காக நம்ம உள்நாட்டு தயாரிப்பான ஆகாஷ் வான் பாதுகாப்பு ஏவுகணை அமைப்புகளையும் அவங்க வாங்க போறதா சொல்றாங்க. நம்ம பிரதமர் மோடியோட தலைமையில இப்போ நிலைமையே மாறிடுச்சு. ஏவுகணையை வெளிநாட்டுல இருந்து வாங்குனது அந்த காலம். இப்போ நாம வெளிநாட்டுக்கு விற்கிறதே மோடியோட காலம். தேஜஸ் ஒப்பந்தம் கையெழுத்தாகுதுன்னா அது இந்தியா ஆர்மேனியா ராணுவ கூட்டுறவுல ஒரு மைல்கல்லா இருக்கும். துருக்கி மற்றும் அஜர்பைஜானோட அச்சுறுத்தலை சமாளிக்க ஆர்மேனியாவுக்கு இது பெரிய பலமா அமையும். இது வெறும் ராணுவ ஒப்பந்தம் இல்ல நண்பர்களே, இது உலக நாடுகள் மத்தியில மேட் இன் இந்தியாவோட தரத்தையும் வலிமையையும் நிரூபிக்கும் ஒரு பெரிய அடையாளம். என்ன நினைக்கிறீங்க இந்த புதிய சகாப்தத்தை பற்றி?